வாடிக்கையாளர்கள் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. Hi viewers, welcome back to Lucky Vaappa Kadai. Lucky Vaappa Kadai YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அருமையான ஹிஜாப் ஷால்மா. இது வரைக்கும் ஹிஜாப் ஷால் போட்டு மாத கணக்கில் ஆச்சு, ரொம்ப நாள் ஆச்சு போடவே இல்லை. இப்போ ஆஃபரில் வந்திருக்கு. அதாவது சிங்கிள் சிங்கிள் பீஸ் சிங்கிள் பீஸுங்கிறது பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு பத்து பீஸ் வந்துருக்கும், எட்டு பீஸ் வித்து இருக்கும், ரெண்டு மிச்சம் இருக்கும். இந்த மாதிரி நிறைய வரும். தேங்க உங்களுக்கு ஸ்டாக் ஆகும். இந்த மாதிரி இதில் பத்து பீஸ் இருக்கும், ரெண்டு மிச்சமாக இருக்கும். அந்த மாதிரி வர்ற எல்லாமே ஆஃபர் பீஸ்மா உங்களுக்கு. அதாவது முந்நூற்றொண்ணூறு, இரநூத்தொண்ணூறு, முந்நூற்றொண்ணூறு, இரநூத்தம்பது, அது கீழே எதுவுமே இருக்குது. எல்லாமே கிராண்ட் ஐட்டம், எல்லாமே வந்து பிரைடல் கலெக்ஷன்மா உங்களுக்கு. எல்லாமே டூ ஃபிஃப்டி அண்ட் அபவ், அதாவது இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே உள்ள ஐட்டம். நீங்கள் ஆஃபரில் சர்ப்ளஸில் அந்த ஐட்டம் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்கி வாப்பாவோட ப்ரைஸ் வந்து வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபா, நைன்டி ஃபைவ். நைன்டி ஃபைவ்க்கு சாதாரண பிளைன் சால், சாதாரண பூனை சேலை கிடைக்காத மாதிரி பிராண்டட் ப்ளஸ் இம்போர்ட். இதெல்லாம் வந்து முன்னா சாட்டின்ல ஸ்டோன் ஒர்க், பக்கா இம்போர்ட் ஐட்டம். இங்கே பாருங்க, பக்கா இம்போர்ட் ஐட்டம். இங்கே பாருங்க, made in Turkey item, made in Turkey, பக்கா இம்போர்ட் ஐட்டம். ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து டூ நைன்ட்டி வரும். ஆனால் நீங்கள் ஆஃபர் ப்ரைஸ் வரும் தொண்ணூத்தஞ்சு. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங் நைன்டி ஃபைவ்க்கு அஞ்சு பீஸ், அஞ்சு பீஸ் வேணால் ஃப்ரீ ஷிப்பிங். வெறும் தொண்ணூத்தஞ்சு, அஞ்சு பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங். குறைஞ்சபட்சம் இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே தான் விலை இருக்குது. எதுவுமே இரநூத்தம்பது கீழே இருக்காது. எல்லாமே பிராண்டட் surplus ஐட்டம், அருமையான பீஸ் வரும். காட்டன், காட்டனில் அருமையான stone, fully copper silver stone. அது காட்டனில் ஃபுல் ஸ்டோன் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two ninety five, three hundred மேலே வரும். பக்கா காட்டன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் தொண்ணூத்தஞ்சு. இன்னைக்கு காமிக்கிற பிரைடல் கலெக்ஷன் எல்லாமே தொண்ணூத்தஞ்சு. இன்னைக்கு ninety five full bridal collection. இந்த இது பாருங்க, இது நைன்டி ஃபைவ். இது பாருங்க, சிம்மர் நைன்டி ஃபைவ் தான் உங்களுக்கு. இது பாருங்க, ஃபுல் கட்டு இருக்குது, அருமையான கட்டு இருக்கு, ஃபுல் ஏடிக்கல், இது எல்லாமே ஏடிக்கல், அருமையான ஏடிக்கல். முன்னா சாட்டின் குவாலிட்டி பக்கா சாட்டின்ல ஃபுல் ஸ்டோன் இருக்கு, அருமையான ஐட்டம். இது பிராண்டட் ஐட்டம். இது நைன்டி ஃபைவ். இப்போ காமிக்கிற பீஸ் எல்லாமே இப்போ எல்லாமே நைன்டி ஃபைவ். இந்த விலை கிடைக்கவே கிடைக்காது. ஸோ முடிஞ்ச அளவு சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணி வெயிட் பண்ண வேண்டாம். இதுவும் பிராண்டட், இது இது டர்க்கி ஐட்டம், இது பிராண்டட் நைன்டி ஃபைவ் ருபீஸ் தான் வரும். இது பாருங்க, சாட்டின்ல சூப்பரான சாட்டின் கட்டு இருக்கு. சிம்பிள் காலேஜ் போட்டு போகிறதுக்கு, ஆஃபீஸ் போட்டு போகிறதுக்கு சூப்பரான ஐட்டம், ரொம்ப ரிச்சாக இருக்கும். டூ நைன்ட்டி வித்தது. இதுவும் தொண்ணூத்தஞ்சு ரூபா. இப்போ காமிக்கிற பீஸ் எல்லாமே நைன்டி ஃபைவ் ஃப்ரீ ஷிப்பிங். அஞ்சு பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க, வெயிட் பண்ண வேண்டாம். பீஸ் கிடைக்காது உங்களுக்கு. நம்ம இந்த green colour ninety five rupees வருது. முன்னா சாரி நைன்டி ஃபைவ் ருபீஸ். இது பாருங்க, சூப்பரான ஜார்ஜெட்டில் ஸ்டோன் இருக்கு, copper white stone ninety five, இது நைன்டி ஃபைவ். இது பாருங்க, சூப்பர் ஐட்டம், அருமையான ஐட்டம். இதெல்லாம் வந்து முந்நூற்றம்பது ரூபா imported item, three fifty with imported item, பக்கா குவாலிட்டி, வழுக்காது, எதுவுமே வழுக்காது, பக்கா வாஷபிள், நூற்றுக்கு நூறு கேரண்டி. குறைஞ்சபட்சம் இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே உள்ள பீஸாக இருக்குதுமா. எல்லாமே basic flat rate ninety five, அஞ்சு பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங். லக்கி வாப்பா கடையோட ஸ்பெஷல் ஆஃபர் இது, ஒன் டே ஆஃபர்மா. அருமையான ஐட்டம், முடிஞ்ச அளவு சீக்கிரம் வாங்கிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம், கண்டிப்பாக கிடைக்கும். தாங்க நைன்டி ஃபைவ் பக்கா நைன்டி ஃபைவ், இது நைன்டி ஃபைவ், இது நைன்டி ஃபைவ்.
எல்லாமே எது எடுத்தால் எல்லாமே பிரைடல், எல்லாமே இன்னைக்கு போட்டது எல்லாமே பிரைடல் கலெக்ஷன், எல்லாம் imported ஐட்டம். நைன்டி ஃபைவ், இந்த இது நைன்டி ஃபைவ். இப்போ பார்க்குறது எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நூறு பீஸ் வந்து நூறு ninety rupees, ninety five ninety five தாங்க, நைன்டி ஃபைவ் சூப்பர் ஸ்டஃப் அது, செம்ம அருமையான ஸ்டஃப், நைன்டி ஃபைவ் ருபீஸ் வரும் தான். இது பாருங்க நைன்டி ஃபைவ், இந்த நைன்டி ஃபைவ் எல்லாம் எது எது வேணுமோ எல்லாமே தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய வேலை முடிஞ்சளவு சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வெயிட் பண்ண வேண்டியது பாருங்க. இது இம்போர்ட் ஐட்டம், மலேசியன் ஐட்டம். இதெல்லாம் நானூற்றம்பது ரூபா வித்து பீஸ் மாதிரி. இது பாருங்க ஃபோர் ஃபிஃப்டி வித் மலேசியன் ஐட்டம். இது பாருங்க பக்கா மலேசியன் ஐட்டம் ஃபோர் ஃபிஃப்டி வித்தது. இதுவும் நைன்டி ருபீஸ் தான் வரும். இதுவும் தொண்ணூத்தஞ்சு ரூபாய். இது எல்லாமே எல்லாமே தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஒரு பீஸ், அதாவது நாலு பீஸ் அஞ்சு பீஸ் வேணால் ஃப்ரீ ஷிப்பிங். இது பாருங்க க்ரஷில் சாட்டின் க்ரஷ், நார்மல் க்ரஷ் பார்த்துருப்பீங்க. இது சாட்டின் க்ரஷ், லைட்டு ஷைனிங் வரும் பாருங்க, லைட் ஷைனிங் இருக்குது. இதுவும் நைன்டி ருபீஸ் தான் வரும். இல்லை கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கலர் இருக்குது இருக்குது நைன்டி ருபீஸ் தான். க்ரீன் இந்த சேம் ப்ரைஸ் தான் வரும். இது அதே ப்ரைஸ். இது வந்து இது காலேஜ் வேறு அருமையான ஐட்டம், சூப்பர் டர்க்கி ஐட்டம். இது இது இம்போர்ட்டட் ஐட்டம், இது பக்கா இம்போர்ட்டட் ஐட்டம். இதுவும் சேம் ப்ரைஸ். இதெல்லாம் டூ ஃபிஃப்டி மேலே வித்த பீஸ். இதுவும் சேம் ப்ரைஸ் நைன்டி ருபீஸ் தான் வரும் உங்களுக்கு. அப்புறம் இது பாருங்க, நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட வேண்டாமா. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. இது பாருங்க ஃபுல் கட் ஒர்க் வரும். கட் ஒர்க் வரும், சேம் ப்ரைஸ் தான் வரும். இதுவும் சேம் ப்ரைஸ் தான் வரும். ஃப்ரீ சாட்டினில் சாட்டினில் பக்கா பிளாக்ல ஃப்ளோரல் பிரிண்ட் அருமையாக இருக்கும். Stone work, super stone work, black எல்லாத்துக்கும் மேட்சிங் ஆகும். இது நைன்டி ருபீஸ் தான் வரும். இது பாருங்க ஆஃப் ஒயிட், இது நைன்டி ருபீஸ் தான். பிங்க் நைன்டி ருபீஸ். இது பாருங்க சூப்பர் ஐட்டம், அருமையான item, bridal collection ninety five எல்லாமே இங்கே பாருங்க. இது வந்து டர்க்கி மாதிரி, இது இம்போர்ட் ஐட்டம், இது இம்போர்ட்டட் டர்க்கி, சூப்பரான டர்க்கி. டபுள் சைட் ஸ்டோன் வரும் உங்களுக்கு. இங்கேயும் கட் ஒரு ஸ்டோன், இங்கேயும் கட் ஒரு ஸ்டோன் வரும். இதுவும் சேம் ப்ரைஸ். அதாவது எல்லாமே இரநூத்தம்பது ரூபா முந்நூறுவாய்க்கு மேலே உள்ள எல்லாமே தொண்ணூத்தஞ்சு ரூபா surplus ஐட்டம், எல்லாம் பிரைடல் கலெக்ஷன், சான்ஸே இல்லை. ஸோ சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Ninety five ninety five ninety five ninety five எல்லாம் இது பாருங்க சூப்பர் ஐட்டம். இது நைன்டி ஃபைவ் எல்லாமே எல்லாமே காஸ்ட் காஸ்ட் ஐட்டம், எல்லாம் இம்போர்ட் ஐட்டம் எல்லாமே இருக்குது. எல்லாமே ஆஃபர் பிரைஸ் நைன்டி ருபீஸ் வரும். சீக்கிரமாக ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட வேண்டாமா. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்புறம் அப்டேட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கும். எல்லாமே பிரைடல் கலெக்ஷன், அருமையான கலெக்ஷன். இது பாருங்க, இது இம்போர்ட் சாட்டின், இது பாருங்க ஃபுல் ஸ்டோன், இது பாருங்க ஃபுல் கட் இருக்கு, அருமையான கட் ஒர்க் நைன்டி ருபீஸ். இது இது நைன்டி ஃபைவ் ருபீஸ். எல்லாம் எதுவுமே நைன்டி ஃபைவ் சம்மந்தமாக. இது பாருங்க, இது இம்போர்ட் ஐட்டம், இது வந்து மலேசியன் ஐட்டம், மலேசியன் தான் பிளைன் சாரில் எம்போஸ் டைப். இதுவும் நைன்டி ருபீஸ் தான். எல்லாமே எல்லா பீஸ் எது எடுத்தாலும் தொண்ணூஞ்சு ரூபா. நீங்கள் பண்ண வேண்டிய வேலை முடிஞ்ச அளவு சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணீங்கன்னா பீஸ் கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கவே கிடைக்காதுமா. ஸோ சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம சேனலை பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்த வேண்டாம். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்போ அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நைன்டி ருபீஸ். இது வரும் சூப்பர் இம்போர்ட்டட், இம்போர்ட்டட் இது நைன்டி தான், மேட் இன் டர்க்கி. இது இம்போர்ட் ஐட்டம், இதுவும் நைன்டி ருபீஸ் தான் வரும். வந்தாங்க இது நைன்டி ஃபைவ். இது வரும் ஸ்டோன் ஒர்க் இப்படி வரும். இதான் ஃபுல் கட் ஒர்க்கு நைன்டி ஃபைவ். எல்லாமே எல்லாம் bridal ninety five ninety five ninety five எல்லாம் இந்த நைன்டி ஃபைவ் இம்போர்ட்டட் பிரைடல் எல்லாமே இருக்குது. எதுவுமே சாதா ஐட்டம் கிடையாது. எல்லாமே தொண்ணூஞ்சு ரூபா. நீங்கள் பண்ண வேண்டிய வேலை முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. நம்ம சேனலை பிடிச்சி சப்ஸ்கிரைப் மறந்துட வேண்டாம். மிக முக்கியமான விஷயம், அஞ்சு பீஸ் அஞ்சு பீஸ் ஒன்றா ஃப்ரீ ஷிப்பிங். கிடைக்காத ஜாப் சால்மா எல்லாமே அருமையான ஜாப் சால், வழுக்காது, சூப்பர் ஐட்டம் வரும். ஃபுல் ஸ்டோன், பக்கா ஸ்டோன் நைன்டி ருபீஸ் வரும். இது ஒன்று, இது ஒன்று ஃபைனல். நீங்கள் பார்க்குற final piece full cut work imported pure satin தான். அருமையான சாட்டினில் ஃபுல் கட் ஒர்க் வரும். இதுவும் தொண்ணூத்தஞ்சு, டூ நைன்டி ஃபைவ், இரநூத்தி தொண்ணூறுரூவா with satin imported surplus item தொண்ணூத்தஞ்சு ரூபா. அஞ்சு பீஸ் வேணா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணி வெயிட் பண்ண வேண்டாம். நெக்ஸ்ட் வேறு ஆஃபரில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.